வணக்கம் மக்களே. kanniyakumari இரணியில் உள்ள தனியார் பாரும் அதோட சேர்ந்த அரசு மதுக்கடையும் இழுத்து மூட கோரி நாம் தமிழர் கட்சி பெண் நிர்வாகி தலைமையில போராட்டம் நடத்த போவதாக அறிவிச்ச உடனே நூற்றுக்கும் மேற்பட்ட போலீஸ்காரங்களை குவிச்சு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி மதுக்கடையை பாதுகாத்து வந்த நிலையில் தடையை மீறி கடையை மூடி சாலை மறியல் ஈடுபட்டிருந்தாங்க நாம் தமிழர் கட்சியினர். அதாவது தான் வாழும் வீட்டையும் சரி நேசிக்கும் நாட்டையும் சரி ஒரு பெண் நினைச்சாதான் சரியான பாதையில கொண்டு செல்ல முடியும். யாரு இந்த சிங்கப்பெண், இந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன, ஏன் டாஸ்மாக இழுத்து மூடினாங்க அப்படின்றத பத்தி தெளிவா அந்த காணொலியில பார்ப்போம். குளச்சல் சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஆன்சி சோபாராணி தாங்க அந்த சிங்கப்பெண். இவங்க தலைமையில தான் kanniyakumari இரணியில் உள்ள மதுக்கடையை இழுத்து மூடி போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதாவது அதிமுகவும் பாஜகவும் எதிர்கட்சிகளா இருந்தும் டாஸ்மாக எதிர்த்து நடவடிக்கை எடுக்க பயந்து தயங்கிய நிலையில் துணிச்சலாக நாம் தமிழர் கட்சியினர் செயல்பட்டதனால் நியூஸ் ஃபுல்லா ட்ரெண்டிங்கே ntk தாங்க. இந்த போராட்டத்திற்கான காரணம் என்னன்னா, சட்டப்படி பள்ளிக்கூடமும் கோயிலும் இருக்கிற இடத்துல நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ள டாஸ்மாக் அமைக்க கூடாதுதாங்க ரூலு. நூறு மீட்டர் தாண்டி அமைச்சிக்கலாம். ஏன் இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க? கோயிலுக்கு பொதுமக்கள் வருவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு மாணவர்கள் வருவாங்க, இவங்களுக்கு இந்த குடிகாரர்களால இடையூறு வந்துடக்கூடாதுன்னு தான் சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இதை கடைபிடிக்காம சட்டத்துக்கு புறம்பா இந்த பாரும் டாஸ்மாக்கும் இயங்குது. இதனால நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆன்சி சோபாராணி அவர்கள் தலைமையில தொடர்ந்து பல முறை மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு மனு கொடுத்திருக்காங்க, மாவட்ட கண்காணிப்பாளரை சந்திச்சு மனு கொடுத்திருக்காங்க. எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. அடுத்தது நீதிமன்றத்தை அணுகி வழக்கு தொடுத்ததின் அடிப்படையில பாரை மூடுறதுக்கு நீதிமன்றம் உத்தரவிடுறாங்க. ஆனா அதையும் மதிக்காம பார் தொடர்ந்து இயங்கிட்டு இருந்துச்சு. அதனால அக்டோபர் இருபத்தி ஏழு உள்ளிருப்பு போராட்டம் ஒண்ணு நடத்தினாங்க. அதன் அடிப்படையில பாரை மூடுறாங்க. ஆனா டாஸ்மாக மூடல. ஏன்னா சாராய கடையை திறந்து மக்களை குடிக்க வச்சு கொல்றதுதாங்க அரசோட கொள்கை முடிவு. கடவுளுக்கு இணையாக தன்னை நினைத்து கொள்ளும் நீதிபதிகள் அரசோட இந்த கேவலமான கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு விலகிப்பாங்க. அதுதாங்க வேதனையே. ஏன் இதை இப்படி சொல்றேன்னா, சமீபத்துல அப்படிதான் சமூக ஆர்வலர் ஒருவர் நீதிமன்றத்தை அணுகி மது விலக்கு வேணும்னு ஒரு வழக்கு ஒண்ணு தொடுத்திருந்தாருங்க. ஆனா அந்த வழக்கை நீதிபதிகள் அரசோட இந்த சாராய கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதனாலதாங்க இப்ப கூட பாரை மூடுறதுக்கு உத்தரவிட்ட நீதிமன்றம் சாராய கடையை மூடுறதுக்கு உத்தரவிடல. ஆனா சாராய கடையை தமிழ்நாடு முழுவதும் மூடி மக்களை எப்படியாவது பாதுகாக்கணும்ன்றதாங்க நாம் தமிழர் கட்சியோடைய கொள்கை முடிவு. இதனாலதான் அக்டோபர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு போராட்டம் பண்ணிருக்காங்க. டாஸ்மாக மூடிடுவோம்னு அதிகாரிகள் வாக்குறுதி கொடுத்தும் மூடாதனாலதான் நேற்று கடையை மூடி சாலை மறியல ஈடுபட்டிருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். இதுல வெக்க கேடு என்னன்னா, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு தெரிஞ்சும் திமுக அரசு சாராயத்தை வித்து வருமானம் பாக்குது. மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்கி வாழ்க்கையை நடத்துற மாவட்ட ஆட்சியர், தாசில்தார், விஏஓ, கண்காணிப்பாளர், காவல்துறையினர் இவங்க எல்லாருக்குமே அதிகாரம் இருந்தும் இதை தடுக்காம மக்களை பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருந்துகிட்டு சமூக பொறுப்பே இல்லாம செயல்படுறது வேதனை அளிக்குது.
இவங்க செய்ய தவறிய செயலை தான் ஆட்சி அதிகாரத்திலே இல்லாம மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை அண்ணன் seeman அவர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. எப்படி செய்யறாங்கன்னா, சமூக பற்று, இயற்கை வளங்களை பாதுகாக்கிறது, எல்லாவற்றுக்கும் மேல தேசப்பற்றை ஊற்றி வளர்த்து அநீதிக்கு எதிராக போராடக்கூடிய மாபெரும் புரட்சியாளர்களை உருவாக்கி நாம் தமிழர் கட்சி என்னும் மக்கள் ராணுவ படையை கட்டமைச்சு வச்சிருக்காரு. பாத்தீங்கல்ல, seeman அண்ணனோட தங்கியா நான் ரொம்பவே ப்ரௌடா ஃபீல் பண்றேன். இப்ப vijay அவர்களை பார்த்து நான் சில கேள்விகள் கேட்கிறேன். உங்களால நல்ல தொண்டர்களை உருவாக்கி மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களை முன்னெடுக்க முடியுமா? இல்ல மக்கள் பிரச்சனையை தான் பத்திரிகையாளர் சந்திப்புல பேச முடியுமா? பனையூர்ல இருந்து அரசியல் பண்ணாம வீதிக்கு வந்து மக்களை சந்திக்க முடியுமா? போதைக்கு அடிமையா இருக்கக்கூடிய உங்களுடைய தொண்டர்களை திருத்தி நல்வழிப்படுத்த முடியுமா? அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் பேரை திருத்த முடியுமா? இன்ஃபுளுசஸை வச்சு பொய்யா நரேட்டிவ் செட் பண்ணி மக்களை ஏமாத்தாம நேர்மையான அரசியலை பண்ண முடியுமா? இப்படி எதுவுமே பண்ண முடியலன்னா எதுக்குங்க நீங்க அரசியலுக்கு வந்தீங்க? இவரு மட்டும் இல்லைங்க, மத்தியில ஆளக்கூடிய பாஜக, Congress, மாநிலத்தை ஆளக்கூடிய திமுக, அதிமுக, இந்த நான்கு கட்சி தலைவர்களையும் பார்த்து நான் கேக்குறேன். தேர்தல்ல போட்டியிட பெண்களுக்கு சம வாய்ப்பு தர முடியுமா? போதை பொருட்களான சாராயம், சிகரெட்டு, பான் மசாலா, குட்கா போன்ற பொருட்களை அறவே தடை செய்ய முடியுமா? பாலித்தீன் தயாரிப்பை தடை செய்ய முடியுமா? தண்ணீர் எல்லாத்துக்கும் பொதுவானது, விற்பனையை தடை செய்ய முடியுமா? பசியோடு யாருமே தூங்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்க முடியுமா? இது வந்து நாம் தமிழர் கட்சியோடைய ஆட்சி வரைவு திட்டத்துல இருந்து ஒரு அஞ்சு திட்டத்தை தான் நான் கேட்கிறேன். இதுல இருந்து அட்லீஸ்ட் ஒன்னாவது செயல்படுத்துறதுக்கு உங்களுக்கு துணிவு இருக்கா? ஓப்பன் சேலஞ்ச் நான் பண்றேன். செய்ய மாட்டீங்க. ஏன்னா இவங்க யாருமே மக்கள் நலன் சார்ந்த செயல் திட்டங்களை முன்னெடுக்கிறது கிடையாதுங்க. மக்களை ஏமாத்தி ஓட்டுக்கு காசு கொடுத்து ஜெயிச்சு எப்படி கோடி கோடியா சம்பாதிக்கலாம் அப்படின்னு தான் பாக்குறாங்க. இந்தியாவிலே நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman மட்டும்தான் ஆட்சி வரைவு திட்டத்தோட மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை முன்னெடுத்துட்டு வராரு. அதனால மக்களே, அண்ணன் seeman அவர்களின் கரங்களை வலுப்படுத்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஏர்கலப்பு தாங்கிய விவசாய சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். உலகம் எங்கும் பரவி இருக்கும் என் தமிழ் சொந்தங்கள், இந்த காணொலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்க. Individual walk account Instagram, Twitter, Facebook எல்லாத்துலயும் இருக்கு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. ஆஹ் மீண்டும் ஒரு காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் kamali.